தேவேந்திரகுல மக்களுக்கு எஸ் அப்சல்யூட்லி பாஜக துரோகம் இழைத்து விட்டது.
இல்லை, அது வந்து தேர்தல் நேரத்தில் தான் உங்களுக்கு தெரியுதான்னு கேட்குறேன்.
உங்களுக்கு புரியுதா? எங்களுக்கு எந்த விதமான நிர்பந்தமும் எங்களுக்கு இல்லைன்னு.
இல்லை, இவ்வளோ மனக்குறைகள் வச்சுக்கிட்டு புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் dr krishnasamy அவர்கள் ஏன் டெல்லியில நடந்த என்டிஏ கூட்டணி தலைவருடைய மாநாட்டில் போய் பங்கேற்கணும்?
சமூகத்தில் என்ன இருந்தாலும்
அதற்கு என்ன காரணம்? திராவிடம் என்பதே ஒரு தவறான கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோயம்புத்தூரில் நடந்த புதிய தமிழகம் கட்சி மாநாட்டில் வந்து தெரிவித்திருக்கிறார் உங்கள் தலைவர் dr krishnasamy. இப்போ மீண்டும் அதிமுகவோட கூட்டணி என்பதே அது ஒரு திராவிட கட்சி, அது வந்து உங்களுக்கு ஒரு நெருடலா இல்லையா?
திராவிட மாடல் என்று சொல்லி தன்னை ஏமாத்தலைங்க.
இப்போ அதிமுக திராவிட கட்சியை ஏற்கிறீங்களா இல்லையா? பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட பாஜக ஒரு முந்நூறு இடங்கள்ல வந்து வெற்றி வாகை சூடும் அப்படிங்கிற வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு.
கணிப்புகள் எல்லாம் மெய்யாகாதுங்க. கடந்த காலங்களைப் போல சன் டிவி சொல்றது தான் நியூஸ் அப்படின்னு கிடையாது. அவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த அரசியல் அறிஞர் இலவசமாக வேலை செஞ்சாரா? இலவசமாக வேலை செஞ்சாரா?
புதிய தமிழகம் வந்து தென்காசியில் வெற்றி பெற்றால் மத்தியில் வந்து பிரதமராக வரக்கூடியவங்களை யாரை போய் ஆதரிக்க போறீங்க?
இது ஒரு ஃபண்டமெண்டலாகவே ஒரு ராங் டிஸ்கஷன், ராங் டிபேட்டுங்க.
இல்லை, இந்திய தேசியம் வந்து வேணுங்கிறீங்க, ஆனால் அதே சமயம் மாநிலங்களும் ஒன்றிணைந்து கூட்டாட்சிங்கிறீங்க, அது எப்படி? கியூப் தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் புதிய தமிழகம் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப அணி இணைச் செயலாளர் மற்றும் செய்தி தொடர்பாளர் திரு sankar guru அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கு.
புதிய தமிழகம் கட்சி இந்த முறை வந்து அதிமுக கூட்டணியில் வந்து பயணிக்குது. அதிமுக கூட்டணியில் பயணித்தாலும் நாங்கள் வந்து தனி சின்னத்தில் தான் போட்டியிட திட்டமிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் உங்களுடைய கட்சியிலிருந்து நிறையா அனௌன்ஸ்மெண்ட் இது மாதிரிலாம் பரவிட்டே இருந்துச்சு. ஆனால் இறுதியில் வந்து ஏன் இரட்டை இலை சின்னத்திலே நிற்க போனீங்க? இதற்கு என்ன காரணம்?
ஆக்சுவலாக இங்கே இருக்கக்கூடிய தேர்தல் நடைமுறைங்கிறது அப்படி இருக்குங்க. ஒரு பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருக்கக்கூடிய தொகுதி தென்காசி. சராசரியாக பன்னெண்டு பதிமூணு லட்சம் சராசரியாக எல்லா தொகுதியிலும் வாக்கு இருக்கு. அத்தனை வாக்காளர்களுக்கு சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான அவகாசம் ரொம்ப குறைவாக இருக்குது. வெறும் ஏழு எட்டு நாட்களில் சின்னம் கையில் கொடுத்து அதை கொண்டு போய் பதினஞ்சு லட்சம் பேர் கொண்டு போய் சேர்க்கணும்னா அது எப்படி சாத்தியம்? கூட்டணி கட்சிக்கு இப்போ அதிமுக பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகளை சேர்ந்தவர்கள்லாம் கேட்ட உடனே சின்னம் கொடுத்தாங்க. கூட்டணியில் அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து பண்ணோடனே சின்னம் அடுத்த நாள் காலையில் உனக்கு என்ன வேணும்? எனக்கு புல்லட் வேணுங்க வச்சுக்கோ, உனக்கு எனக்கு வந்து தகர சட்டி வச்சுக்கோ, உனக்கு எனக்கு ஹெலிகாப்டருங்க வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. பட் கூட்டணியில் இல்லாதவர்கள் போராடி வாதாடி நீதிமன்றம் வரம் போய் அந்த சின்னத்தை வாங்குறதுக்குள்ளே படாத பாடுபட்டு போயிருங்க. இது அடிப்படை காரணம்ங்க. அதுபோக மக்கள் மனதில் ஏற்கனவே பிரசித்தி பெற்ற நல்ல ஒரு பரிச்சயமான ஒரு சின்னம் வந்து வெற்றி வாய்ப்பு நல்லா இருக்கும் பொழுது, இப்பொழுது தற்போது அதிகாரத்தில் இருப்பவர்கள் மீது அதிருப்தி, நமக்கு எதிராக போட்டியிடக்கூடியவர்கள் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி, ஒட்டுமொத்தமாக களம் நல்லா இருக்கும் பொழுது இதற்காக அந்த இது சிரமம் எடுத்துக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான், வேற ஒரு காரணம் இல்லை. ஏற்கனவே நாங்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பது இரட்டை இலையில தான் போட்டியிட்டோம். அவங்க எங்களுக்கு எந்த நிர்பந்தமும் கொடுக்கல, நம்மளா எடுத்த முடிவு தான் இது.
தொலைக்காட்சி சின்னத்தில் தான் வந்து போட்டியிட வந்து திட்டமிட்டு இருந்தீங்க. ஸோ அப்படி இருக்க இந்த முறை வந்து விசிகா மற்றும் மதிமுக போன்ற கட்சிகளுக்குமே வந்து இந்த சின்னம் கொடுப்பதில் ஒரு பயங்கர இழுபறி நீடித்துட்டே இருந்துச்சு. கடைசியில் வந்து விசிகா கேட்ட பானை வந்து கிடைச்சிருச்சு, மதிமுக கேட்ட பம்பரம் கிடைக்கல. ஆனால் அடுத்த ஆப்ஷனாக அவங்க கேட்ட தீப்பெட்டி வந்து கடைசியாக அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களும் வேகமாக கொண்டு போய் சேர்க்குறாங்க இல்லையா? ஸோ அதை ஏன் புதிய தமிழகம் வந்து முன்னெடுக்க தவறிவிட்டது?
என்னென்னா, இப்போ நம்ம தொலைக்காட்சி பெட்டி சின்னத்தில் ரொம்ப குறைவான வாக்குகள் தான் வாங்கலைங்க, லட்சக்கணக்கான வாக்குகளை அந்த சின்னத்தில் தான் இது பண்ணோம். தொலைக்காட்சி பெட்டி சின்னம் கேட்டு நாங்களும் வழக்கு தொடர்ந்தோம், நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தோம். புரியுதுங்களா? அவர்களுடைய டேர்ம்ஸ் ரொம்ப இதாக இருக்குது, தேர்தல் ஆணையத்தினுடைய டேர்ம்ஸ் ரொம்ப சுருக்கம் சுருங் ரொம்ப சுருங்கினதாக இருக்குது. அதுக்குள்ள அந்த ரிஸ்க் இப்போ தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த ரிஸ்க் இப்போ தேவையாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருந்த பொழுது, எண்ணிக்கை அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்த பொழுது அதை செய்துக்குமே. நம்ம ஒரு நட்பு சக்தியாக தானே நம்ம இருக்கிறோம். சின்னத்தினால் பெரிய மாற்றம் இல்லை, எண்ணத்தில் தான் மாற்றம் வரக்கூடாது. சின்னத்தில் பெரிய மாற்றம் ஒன்றும் பெரிய ஃபேக்டராக இல்லைங்க. அது
பாரதிய ஜனதா கட்சி வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் இழைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு உங்கள் தலைவர் dr krishnasamy. ஆனால் அதையெல்லாமே தாண்டி தற்போது வந்து கிட்டத்தட்ட என்ன சொல்றது, பல வருடம் பாஜக கூட்டணியில தொடர்ந்து அங்கம் வகித்தது புதிய தமிழகம். ஸோ அப்படி இருக்க இந்த தேர்தல் நேரத்தில் தான் வந்து அந்த ஒரு குற்றச்சாட்டு இந்த கட்சி மேலே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சா? அது வரைக்குமே வந்து மத்திய அரசுடைய எல்லா திட்டங்களையுமே வந்து தொடர்ந்து ஆதரித்து வந்த புதிய தமிழகம் இறுதி கட்டத்தில் வந்து இது மாதிரியான கூட்டணி மாறும் முடி முடிவு எடுக்க என்ன காரணம்?
நீங்கள் நிறைய கேள்விகள் அந்த ஒரு இதில் வச்சிட்டீங்க, நான் முடிஞ்ச அளவுக்கு இதை சொல்கிறேன் உங்களுக்கு. தேவேந்திர குல மக்களுக்கு எஸ் அப்சல்யூட்லி பாஜக துரோகம் இழைத்து விட்டது. எப்படி துரோகம் இழைத்து விட்டதுன்னா,
இல்லை அது வந்து தேர்தல் நேரத்தில் தான் உங்களுக்கு தெரியுதான்னு கேட்குறேன்.
நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம்ல, நாங்கள் தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் மட்டும்தான் நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வச்சோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் நாங்கள் தனிச்சு களமாடணும். நிறைய ஊடகங்கள் ஒரு பர்டிகுலர் போர்ஷனை மட்டுமே பிடிச்சி எங்களை போர்ட்ரை பண்ணுறதுக்கு அவங்க ரொம்ப மெனக்கடுறாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? நாங்கள் கடந்த பத்தாண்டுகளில் பதினஞ்சுக்கும் மேற்பட்ட திட்டங்களை, இருபதுக்கும் மேற்பட்ட திட்டங்களை எதிர்த்து பேசியிருக்கிறோம், விமர்சிச்சிருக்கிறோம், அதில் மாறுதல் வேணும்னு கேட்டிருக்கிறோம். அண்மையில் ஒரே நாடு ஒரு தேர்தலிலும் கூட அந்த அந்த திட்டத்தை ஆதரித்தோம். ஆனால் அதில் சில சீர்திருத்தங்களை கேட்டோம். அக்னிபாத் திட்டத்தை முற்று முதலுமாக எதிர்த்தோம். அரசு பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு வார் தாரை வார்க்க கூடாதுன்னு மிக கடுமையாக எதிர்த்தோம். பெட்ரோல் டீசல் கேஸ் விலையில மத்திய மாநில அரசுகள் மாறி மாறி குற்றம் சுமத்திட்டு மக்களை நடுத்தரவுல விடக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு முடிவு எடுக்கணும்னு, காவிரி மேலாண்மை வாரிய விஷயத்துல மிக தீர்க்கமாக முடிவெடுக்கணும்னு சொன்னோம். நிறையங்க பெகாசஸ், அப்புறம் இந்த வெளியுறவு கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் சில நாடுகளின் போர்கள் சம்பந்தப்பட்டதில் இந்தியா எடுத்த முடிவுகள் அப்படின்னு நாங்கள் அத்தனையும் விமர்சிச்சுட்டு இருக்கிறோம். ஒன்று இரண்டு திட்டங்களை ஆதரிச்சோம். தேசிய நலனுக்கு எதிரான சில கருத்துக்களை திமுக முன்வைத்த பொழுது நாங்கள் அதை மிக கடுமையாக, மூர்க்கமாக, ஈவன்தோ பாஜகவை விட இருநூறு மடங்கு நாங்கள் அதை எதிர்த்து நின்றோம். அது எங்களுடைய இந்திய குடிமகனாக நாங்கள் செய்ய வேண்டியது கடமை. திட்டங்களாக ஒன்று இரண்டை ஆதரிச்சோம், அதில் தீர்க்கமாக நின்றோம். ஏன் நாங்கள் முன்னணி சக்தியாக அதில் ப்ரொஜெக்ட் பண்ண செய்யப்பட்டோம்னா, அவர்கள் செஞ்சிருக்கணும், கட்சிக்காரவங்க அஞ்சு நடுங்கின விஷயங்களை நாங்கள் மக்கள் நலத்திட்டங்கள் என்று நாங்கள் முன்னின்று அதை நின்னோம். அது ஒன்று, சரிங்களா? தேர்தல் நேரத்தில் மட்டும் நாங்கள் சொல்லலை, தொடர்ந்து எங்களுடைய டேக் ரெக்கார்ட் தலைவருடைய அறிக்கைகள்லாம் எடுத்து பாருங்க. தேவேந்திர குல மக்களுக்கு துரோகம் இழைத்து விட்டது ஒரு எல்லை வரும் பொழுது சுட்டி காமிக்கிறோம். தேர்தல் நேரத்தில் தான் சில காரியங்களை சாதிச்சுக்க முடியும், செஞ்சு கொடுக்க முன் வருவாங்க அரசியலுக்கு. அந்த நேரத்திலும் கூட அவர்கள் முன் வரல. எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பது தேவேந்திர குல மக்களுடைய நூறாண்டு கால கோரிக்கை, சரிங்களா? அதற்கு எதிராக வெறுமனே ஒரு பெயர் அரசாணையை வைத்து இந்த மக்களை திருப்திப்படுத்திட முடியும், இந்த மக்களை மீண்டும் பட்டியலிருந்து வெளியேற வேண்டும் என்று கேட்கக்கூடிய மக்களுக்கு பட்டியலணியில் பொறுப்பு கொடுப்பது எப்படி சரியான நட நடைமுறையாக இருக்க முடியும்? தேர்தல் வந்தால் மட்டும் இந்த மக்கள் மீது உங்களுக்கு என்ன பாசம் வந்துடுது, நேசம் வந்துடுது? கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் இருபத்தி மூன்று தேவேந்திர குல இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு கண்டனம், ஒரு போராட்டம். ஏன் அப்பொழுது நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் என்பதெல்லாம் என்ன? ஏதோ ஒரு படத்தில் அத்தனையும் நடிப்பா அப்படிங்கிற மாதிரி என்ன நட என்ன நடவடிக்கை அது? பரமக்குடியில தியாகி இமானுவேல் சேகரனாருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு லட்சக்கணக்கான மக்கள் வருவார்கள். இளைஞர்கள், நம்ம சமூகத்து இளைஞர்கள் வந்து பட்டியலிருந்து வெளியேறுவதற்கு ஆதரவு கையெழுத்து தலைவர்கள்லாம் போடணும்னு ஒரு போர்டு வைக்கிறாங்க. அதில் அண்ணாமலை அவர்கள் கையெழுத்து போடாமல் கடந்து போறாரு. இப்போ அண்மையில் சங்கரன்கோயிலில் ஒரு ஆட்டோ டிரைவர் தேவேந்திர குல சமூகத்தை சேர்ந்தவர் ஒரு இறந்த ஒரு காவல்துறை தாக்குதலால் இறந்துடுறாங்க. அப்பாவி பட்டியலினத்தை சேர்ந்த அப்படிங்கிறாங்க. அவரை அப்பாவி என்று முடிவு செய்யக்கூடிய இடத்தில் யார், நீ யாரு? முதல்ல கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்ட பொழுது அப்பாவி பிசி சமூகத்தை சேர்ந்தன்னு போடுவியா நீ? அப்பாவி எம்பிசி சமூகத்தை சேர்ந்தவன் போடுவியா நீ? அப்ப இதுக்கு பேரெல்லாம் துரோகம் தானே, இதுக்கு பேரெல்லாம் துரோகம் தானே. பெயர் அரசாணை ஏதோ இவங்க கண்டுபிடிச்சதை போல ரெண்டாயிரத்தி பதினாலுல கூறி வர்றாரு இவரு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தெரிஞ்சிருது இவர்கள் வந்து உயர்ந்த சமூகம் அப்படின்னு. ஏன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே பேரை கொடுத்துட வேண்டியதானே? எது தடுத்துச்சு ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல் வரைக்கும் உங்களை தடுத்தது எது? இல்லைன்னு சமூகத்தில் என்ன இருந்தாலும்
இல்ல, இவ்வளோ மனக்குறைகள் வச்சுக்கிட்டு புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் dr krishnasamy அவர்கள் ஏன் டெல்லியில நடந்த என்டிஏ கூட்டணி தலைவருடைய மாநாட்டில் போய் பங்கேற்கணும்? அதற்கு என்ன காரணம்?
கோரிக்கை தான், இதை முன்னிறுத்துறோம் நாங்கள், அடுத்த தேர்தலில் எங்களுக்கு இதை செஞ்சு கொடுக்கணும், நீங்கள் கிளப்பில் போட்டுறக்கூடாது அப்படின்னு. அதுக்கு அவர்கள் முன் வரல.
கோரிக்கை வைக்க வேண்டியது எங்களின் கடமை. புரியுதுங்களா உங்களுக்கு? கோரிக்கை வைக்க வேண்டியது எங்களது கடமை. நீங்கள் வழக்கமாக வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு சுதந்திர
இல்லை, அதிகாரத்துக்கு வந்த உடனே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் போய் பார்த்துருக்கலாம் இல்லையா? ரெண்டாவது முறையும் மோடி பிரதமராக பதவியேற்றாரு.
பார்த்தோம்ல, பார்த்தோம் பார்த்தோம்
ஸோ அப்போ கூட்டணியில் அங்கம் வகிக்கிறீங்க, டேரெக்டாக போய் நீங்கள் பார்த்து உடனே நீங்கள் ஒப்புதல் வாங்கலாம்ல.
பார்த்தோம் கொடுத்தோம், பார்த்தோம் கொடுத்தோம்.
அப்போ தேர்தல் நேரம் அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிங்கன்னா ஒரு சந்தர்ப்பவாதம் தானே, அப்படி தானே எடுத்துக்க முடியும்.
தேர்தல் நேர அழுத்தம் அது. அதை எப்படி பார்க்கக்கூடாது? தேர்தல் கால அழுத்தம், ஆர்ப்பாட்டம், போராட்டம், உண்ணாவிரதம் என்பது ஜனநாயக ரீதியாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள், சரியா? தேர்தல் காலத்தில் நடப்பது என்பது தேர்தல் கால அழுத்தம். புரியுதுங்களா உங்களுக்கு? பல நிகழ்வுகள் அவர் தேவேந்திர குல சமூகத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. புரியுதுங்களா? நாங்கள் அதை சுட்டி காட்டுறோம். That's all. தேர்தல் காலத்தில் அழுத்தம், அதை செய்ய அவர்களுக்கு மனம் இல்லை, நாங்கள் அதை விமர்சிக்கிறோம்.
தென்காசி தொகுதியில் பல முறை போட்டியிட்டு இருக்கிறார் dr krishnasamy அவர்கள். அதற்கு முன்பாக பொள்ளாச்சி மற்றும் திருநெல்வேலி தொகுதிகளெல்லாம் வந்து போட்டியிட்டிருக்கிறார் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும். அந்த தொடர் தோல்வி அப்படிங்கிறத தாண்டி ஏன் கட்சியில் வந்து krishnasamy அவர்களுக்கு அடுத்ததாக மற்றவர்களுக்கு வந்து வாய்ப்பு அளிக்கல?
யாருக்கு?
இல்லை, நான் கேட்குறேன்னா ஏன் கட்சி நிர்வாகிகளுக்கு மற்றவங்க யாருமே இல்லை, தலைவர் மட்டுமே முன்னிறுத்தப்படுகிறார் அப்படிங்கிறேன்.
ஏன் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இரண்டு சீட் வாங்கினாங்க. ராமசாமின்னு ஒருத்தர் தான் நிலக்கோட்டை தொகுதியில் நின்று ஜெயிச்சார். தலைவரும் இன்னொருத்தர் தான் நின்று ஜெயிச்சாங்க. இவரை தாண்டி இன்னும் ஒரு சீட் வரும்பொழுது இன்னொருத்தருக்கு தான் கொடுத்தாரு. புரியுதுங்களா உங்களுக்கு? புரியும்னு நினைக்கிறேன். எண்ணிக்கைகள் அதிகமாகும் பொழுது நாலு ரெண்டாயிரத்தி பதினாறில் நாலு சீட்டு திமுக கூட்டணியில் வாங்கினாங்க. இவரை தவிர மூன்றுமே கட்சிக்காக உழைத்தவர்கள், கட்சியினுடைய நிர்வாகிகள் தான். அது ஒரு தப்பான ப்ரொஜெக்ஷன். அதாவது என்ன, சர்க்கரை இல்லாத ஊருக்கு இழுப்பப்பூ சக்கரைன்றத கதையா எதையாவது மெல்ல வேண்டும் என்பதற்காக இதை மெல்கிறார்கள், சொல்கிறார்கள். சார், அதில் உண்மை இல்லைங்க, அது விமர்சனம், அவ்வளோதான். அதில் அதில் உண்மை இல்லை.
இப்போ தென்காசி தொகுதியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு முனை போட்டி வந்து நிலவரம் வந்து பார்க்க முடியுது. இப்போ வந்து பரபரப்பாக ஒரு விஷயம் வந்து பேசப்படுது அங்கே தொகுதியிலையும் சரி, இப்போ நிறையா ஊடகங்களையும் ஒரு விஷயம் பேசப்படுது. என்ன அப்படின்னா, krishnasamy அவர்களும் தென்காசியில் நிற்கிறார், ஜான் பாண்டியன் அவர்களும் வந்து தென்காசியில் வந்து நிற்கிறார். ஸோ ஒரு பலத்த போட்டியின் காரணமாக வந்து தேவேந்திர குல வேளாளர் மக்களுடைய வாக்குகள் வந்து பிரிவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது அப்படிங்கிற ரீதியில் வந்து ஒரு கருத்து சொல்லப்படுது.
அதெல்லாம் ஒரு வாய்ப்பும் கிடையாது.
என்ன நடக்குது?
அதெல்லாம் ஒரு வாய்ப்பும் கிடையாது. நீங்கள் முதல்ல நான்கு முனை போட்டிங்கிறதே தப்பு. பல முனை போட்டிகள் நடக்குது. எதுக்குன்னா இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடத்திற்கு பல முறை போட்டி நடக்குது. முதலிடத்திற்கு போட்டியே கிடையாதுங்க. முதலிடத்திற்கு போட்டியே கிடையாது. வெல்ல போவது இரட்டை இலை சின்னம் வெல்ல போவதுங்க. இரண்டாம் இடம் மூன்றாம் இடத்துக்கு ஒரு பலகட்ட போட்டி நடக்குது. அப்படியெல்லாம் தேவேந்திர குல மக்கள், நீங்கள் வந்து தென்காசி தொகுதி இந்தியாவிலேயே அரசியல்படுத்தப்பட்ட தொகுதி எதுனா தென்காசி தொகுதி. நீங்கள் போய் மைக் எடுத்து ரோட்டில் போகிறவங்க பத்து பேரை கூப்பிட்டு ஒரு அரசியல் ரீதியான கருத்தை கேட்டிங்கன்னா பத்து பேரும் ஏதோ ஒரு ஆதரவு அல்லது எதிர்ப்பு, ஏதோ ஒரு அரசியல் கருத்தை சொல்வார்கள். அது நோ கிடையாது.
எல்லா தொகுதியிலையுமே நம்ம பார்க்குறோமே.
நூறு விழுக்காடு அரசியல் பேசக்கூடிய மக்களை நாங்கள் முப்பது ஆண்டு காலமாக உருவாக்கி வச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு தேர்தல் நடந்தாலும் பிரதமர் போட்டியிடக்கூடிய தொகுதியை விட ஒருவேளை இவர் எதிர்கட்சியின் பிரதமர் வேட்பாளராக இருக்கலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியை விட தென்காசி ஏன் அதிகப்படியான விவாத பொருளாக ஆகுது, அதிகப்படியான பேசு பொருளாக எல்லா தேர்தலிலும் ஆகுது தெரியுமா? நாங்கள் அந்த தொகுதியை அரசியல் படுத்தி இருக்கிறோம். எங்கள் வெற்றியை தடுக்கணும்னு பல முயற்சிகள் நடக்கும், புரியுதுங்களா? அதனால் தான் அது இந்த முறை அவ்வளவும் பொய்த்து போய்விட்டது. இந்த முறை வெற்றி உறுதி செய்யப்பட்ட தொகுதிகளில் ஒன்றாக தென்காசி தொகுதி இருக்குதுங்க. தேவேந்திர குல மக்கள் ஒன்றும் நீங்கள் நினைப்பதைப் போல அவ்வளவு புரிதல் குறைபாடானவர்கள்லாம் கிடையாது. அவர்களுக்கு தெரியும் எந்த நேரத்தில் யாருக்கு வாய்ப்பளிக்கணும். சரியா விஷயத்தை மட்டும் சொல்வதற்கான நேர அவகாசம் மட்டும் சரியாக இருந்திருந்தால் எல்லாம் அந்த மக்களுக்கு புரியும். இந்த முறை எல்லாம் கூடியிருக்கிறது. மக்களுக்கு யார் முப்பது ஆண்டுகளாக நமக்காக தொடர்ந்து களத்தில் இருக்கிறார். தென்காசி தொகுதியில் சொல்லாமலேயே அவர்கள் குறைகள் தலைவருக்கு தெரியும், புரியுதுங்களா? உதாரணத்துக்கு சிந்தாமணி நகரம் அப்படின்னா அந்த நகரத்தில் என்ன பிரச்சனை, இப்போ கீ கீழ நீழுத நல்லூர் அப்படி ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரில் என்ன பிரச்சனை, பாவூர் சத்திரத்தில் என்ன பிரச்சனை, ஊத்துமலையில் என்ன பிரச்சனை அப்படின்னு ஒவ்வொரு பகுதி தொகுதி வாரியாக வீதி வீதியாக பிரச்சனைகள் இவருக்கு தெரியும். ஏன்னா முப்பது ஆண்டுகளாக அங்குதான் இவர் வந்து புழங்கிட்டு இருக்காரு, புரியுதுங்களா? அதனால் யார் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார், விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள், குற்றப்பின்னணி இல்லாதவர்களாக இருக்கிறார்கள், யார் இந்த களத்தில் அனுபவம் வாய்ந்தவர்களாக படித்தவர்களாக இருக்கிறார்கள், அரசியல் ரீதியான அனுபவம் யாருக்கு இருக்கு, சமூக ரீதியாக அனுபவம் யாருக்கு இருக்கு, முப்பது நாற்பது ஆண்டுகள் எவ்வளவு சிரமங்களை கஷ்டங்களை நமக்காக தலைவர் அவர்கள் எதிர்கொண்டிருக்கிறார். இவ்வளவு தூரம் முப்பது ஆண்டுகளாக அந்த தொகுதியில் அந்த பகுதியில் களமாடி தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தி ஒன்பதுலாம் இவர் பார்த்து நினைச்சிருந்தா எத்தனாயிரம் கோடிகளை கூட கொட்டுவதற்கு தயாராக இருந்த பொழுதும் கூட தென் மாவட்டத்தில் ஒரு சென்ட் இடத்தை கூட இது வரைக்கும் சொந்தமாக வாங்காத கரைபடியாத கைகள் இருக்கு ஒருத்தருக்கு அப்படின்னா அது தலைவரை தவிர வேறு யாரையும் விரல் நீட்டி சொல்ல முடியாது, சரியா? அப்பழுக்கற்ற அர்ப்பணிப்பு குணமுள்ள, தன்னையே அர்ப்பணித்தும் கூட ஆயிரம் விமர்சனம் வந்த பொழுதும் கூட அந்த மக்களுக்காக களத்தில் தளத்தில் எப்போதும் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவரை விட்டுட்டு வேறொரு தேர்வை செய்யக்கூடிய இடத்தில் அளவுக்கு நன்றி மறந்தவர்கள் அல்ல தேவேந்திர குல மக்கள். அவர்களை பற்றியெல்லாம் வாக்கு ஒரு ஒன்று கூட சிதறாது. அவர்களை தாண்டி வந்து மருத்துவர் சமூக மக்களாகட்டும், சாலியர் சமூக மக்களாகட்டும், நாடார் சமூக மக்களாகட்டும், யாதவர் சமூக மக்களாகட்டும், விஸ்வகர்மா சமூக மக்களாகட்டும், சாலியர், அப்புறம் இந்த என்ன நெசவாளர்களாகட்டும், இவர்களெல்லாம் நேரடியாகவே சங்கங்களாகவே வந்து தலைவரை பார்த்து நேரடியாக ஆதரவு தெரிவிக்கிறார்கள். கடந்த தேர்தலிலும் கூட வெறும் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தான் வெற்றி வாய்ப்பு இழந்திருக்கிறவங்க.
இல்லை, ஒரு லட்சங்கிறதே பெரிய
அது ஒரு பெரிய நம்பர்லாம் கிடையாது. பூத்துக்கு ஐம்பது ஓட்டு, ஆயிரத்தி ஐநூற்றி செல்றதுக்கு பூத்தில் பூத்துக்கு ஐம்பது ஓட்டு தான். புரியும் நினைக்கிறேன் உங்களுக்கு. பெரிய நம்பர் கிடையாது, பெரிய நம்பர் கிடையாது. ஒன்றரை லட்சம்ங்கிறது சட்டமன்ற தேர்தலுக்கு வேணால் பெருசாக இருக்கும், சட்டமன்ற தொகுதிக்கு பெருசாக இருக்கும். நாடாளுமன்ற தொகுதியாக விரிச்சு போட்டு பார்த்தீங்கன்னா வெரி ஃபியூ நம்பர்ஸ் இந்த பூத்துங்க, ரொம்ப கம்மியான நம்பருங்க. அதையெல்லாம் ரொம்ப சாதாரணமாக இந்த முறை எடுத்துட முடியுங்க. மக்கள் தயாராயிட்டாங்க.
களம் வேறாக இருக்குது. இரண்டாம் மூன்றாம் இடத்திற்கு தான் போட்டியே. மக்கள் ரொம்ப தயாராக இருக்கிறாங்க. நீங்கள் என்ன யூடியூப் சேனல்ஸ்லாம் நீங்கள் அங்கே வந்து பார்க்கணும், நீங்கள் ஃபீல்டை பார்க்கணும். சென்னையில் உட்காந்து சொல்கிறதை தாண்டி நீங்கள் தென்காசி வரணும்.
திராவிடம் என்பதே ஒரு தவறான கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கோயம்புத்தூரில் நடந்த புதிய தமிழகம் கட்சி மாநாட்டில் வந்து தெரிவித்திருக்கிறார் உங்கள் தலைவர் dr krishnasamy. அது மட்டும் இல்லாமல் பல நேர்காணலே கூட சொல்லியிருக்கிறாரு, மக்களும் அதை வந்து பார்க்குறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ மீண்டும் அதிமுகவோட கூட்டணி என்பதே அது ஒரு திராவிட கட்சி, அது வந்து உங்களுக்கு ஒரு நெருடலாக இல்லையா?
திராவிட மாடல் என்று சொல்லி தன்னை ஏமாத்தலைங்க. எந்த ஒரு கருத்தும் நூறு விழுக்காடு தூக்கி எறிய வேண்டியதாக இருக்காது. எது ஒன்றும் உருவாகும் பொழுது ஒரு மாற்றத்தை நோக்கி உருவாகும். நாங்கள் அதையெல்லாம் நம்பிதான்
திராவிடம் வந்து தவறான கோட்பாடுன்னு சொல்கிறீங்க, சில சமயம் வந்து தமிழ் தேசியம் அப்படிங்கிறதே சாதி வழி தேசியமாக தான் இருக்குது அப்படிங்கன்னு சொல்கிறீங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ரெண்டு கொள்கையும் தாண்டி வந்து அப்புறம் என்னதான் கொள்கை முன்னெடுக்க போறீங்க?
நான் விள நான் விளக்கம் சொல்கிறேன். நாங்கள் இந்திய தேசியத்தை நேசிக்கிறோம், ஆதரிக்கிறோம். ஓகே, நாங்கள் இந்தியர்களாக எங்களை இப்போதல்ல எப்போதும் நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று தான் அவர்கள் பெயர் வச்சிருக்காங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று அண்ணா அவர்கள் முன்மொழிகிறார். எந்த விதமான வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமான சமவாய்ப்புகளை அளிக்கக்கூடிய கட்சியாக அது இருக்குது. சரிங்களா? தேர்தல் காலத்தில் வின் வின் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. சரியா? வெற்றி என்பதை முன்னிறுத்தி களம் காண வேண்டிய நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய தேர்தல் அமைப்பு அதுதான். சரிங்களா? அதனால தான் நாங்கள் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரித்தாலும் கூட அதில் விகிதாச்சார அடிப்படையிலான தேர்தல் நடைமுறையை நீங்கள் கொண்டு வரணும்னு ஒரு இக்கு வைக்கிறோம். புரியுதுங்களா? அதனால ரொம்ப டீப் கால்குலேஷன் அண்ட் கல்குலேஷன் வரும் பொழுது என்னவா இங்கே உருமாறும்னா, மினிமம் காமன் ப்ரோக்ராம், குறைந்தபட்சம் நமது கொள்கையோடு ஒத்துப்போகிறவர்கள், புரியுதுங்களா, அப்படின்னு வருது. அப்படிங்கும் பொழுது அதிமுக தான் எங்களுடைய முதல் தேர்வு இந்த தேர்தலை பொறுத்தளவு. தமிழ் தேசியம் என்பது சாதி தேசியம் என்று நாங்கள் சாதி முன்னிறுத்தப்படுது, அதுதான் யதார்த்தம், அதுதான் சத்தியமாக இருக்குது. நாங்கள் ஒவ்வொரு கொள்கையை விமர்சிக்கும் பொழுது அந்த கொள்கையில் இப்போ நல்லது நடந்துருன்னு தானே நாங்கள் ஆரம்பத்தில் திமுகவை ஆதரித்தோம். நாங்கள் ஆரம்ப காலகட்டத்தில் திமுகவை ஆதரித்தது எதற்காகன்னா நல்லது நடந்துரும் தான். தொடர்ந்து அந்த கோட்பாட்டையே இவர்கள் தவறாக ஒரு குடும்பத்திற்குள் சுருக்குறாங்க. புரியுதுங்களா? திராவிடம் என்பது நாங்கள் சாதி ஒழிப்பு செய்கிறோம், நாங்கள் சமத்துவத்திற்காக போராடுறோம், நாங்கள் ஜனநாயக சக்திகளை வார்த்தெடுப்போம் வளர்த்தெடுப்போம் அப்படின்னு பொழுது அதற்கு நேர் எதிராக இருக்கிறார்கள். அதற்கான வாய்ப்பு அதிமுகவில் இருக்குது, அதை நாங்கள் பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான்.
இப்போ அதிமுக திராவிட கட்சியை ஏற்கிறீங்களா இல்லையா?
திராவிடம் என்பது என்னவா இங்க இருக்குது? நீங்கள் அதிமுக கேளுங்க, நீங்கள் திராவிட கட்சியா இல்லையா அப்படின்னு. திராவிடம் என்பதற்கு தவறான பொருள் கண்டு விட்டார்கள் யாரு? திமுக காரவங்க. திராவிட மாடல்னா என்ன? கஞ்சாவையும் சாராயத்தையும் ஒன்னா விற்கிறதா, பொய்யா சொல்றதா, ஒரு குடும்பத்திற்கு கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்ப்பதா, குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டுமே பதவியை அளிப்பதா? நீங்கள் அந்த சித்தாந்தத்தையே தப்பாக்கிட்டீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு இவங்க அவங்க மேல வைக்கிறாங்க, சார்ஜ் பண்றாங்க. இவங்க அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு பண்றாங்க. பெயர் என்னவாக வேண்டுமானால் இருக்கட்டும். வாரிசு அரசியல் என்பது ராஜபக்சே தன் மகனுக்கு முடிசூட்டுவதற்கும் பிரபாகரன் தன் மகனை போராட்ட களத்தில் அனுப்புவதற்கும் வித்தியாசம் இருக்குது. புரியுதுங்களா? உங்க வீட்டுல கேட்குறேன்,
இல்லை, வாரிசு அரசியல்னா என்ன பொறுத்தவரைக்கும் வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் தான்.
நான் உங்களுக்கு கேட்குறேன், நீங்க அப்படி வச்சு நீங்க வச்சுக்கோங்க, அதுக்கு நான் விளக்கம் சொல்றேன், என்னுடைய கடமை. உங்க வீட்டுல பக்கத்து தெருவில் சண்டை, உங்க அம்மா என்ன சொல்லுவாங்க?
அந்த தெரு வழியாக நீங்கள் வேலைக்கு போகணும் பிரதர், பக்கத்து தெருவில் சண்டை, உங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க சொல்லுங்க? டு பி ஹானஸ்டாக சொல்லுங்க.
பார்த்து போப்பா அப்படிம்பாங்க.
அந்த பகுதிக்கு போகாதப்பா, வேற வழியில் போகாத, சண்டை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. தானே யதார்த்தம், சத்தியத்தை பேசணும், சரியா? ஆனால் களம் மிக கடுமையானது. அவ்வளவு மிக கடுமையான களத்தில் மருத்துவருக்கு படிக்க வச்ச தன் மகனை ஆட்படுத்துவது என்பது அவருடைய அர்ப்பணிப்பின் நீட்சிங்க, தொடர்ச்சி. அதை கொச்சைப்படுத்தக்கூடாது. ஐயாயிரம் கோடி ரூபாய் முதலீடு போட்டு ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிருக்கிறோம், அந்த நிறுவனத்தை பார்த்துக்க உதயநிதி அப்படின்னு ஸ்டாலின் அவர் அனுப்புறதுக்கும், எப்பா அந்த ஊரில் கொஞ்சம் பிரச்சனை ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு இன்னைக்கு உடல்நிலை சரியில்லை, நீ போயிட்டு வாப்பாங்கிறதுக்கும் ஆகப்பெரிய வித்தியாசம் இருக்குங்க. அதை கொச்சைப்படுத்தக்கூடாது, அர்ப்பணிப்புன்னு தான் பார்க்கணும். நாங்கள் அதை எப்படி தான் பார்க்குறோம், அதுதான் யதார்த்தமும் கூட, அதுதான் சத்தியமும் கூட. முள்படுக்கையை வந்து பரிசளிக்கிறதுக்கும் பஞ்சுமத்தையை பரிசளிக்கிற வித்தியாசம் இருக்கு வித்தியாசம் இருக்குது. எங்கள் தலைவர் தன்னுடைய வாரிசுக்கு அளித்திருப்பது முள்படுக்கை. என் தலைமுறையில் மா ஏற்படாத மாற்றத்தை இன்னும் உன் தலைமுறையும் போராட வேண்டியது இருக்குது, போராடி அதை செய், அது உனது கடமைன்னு அவரை களத்துக்கு அனுப்புறார். அதனால் இது இரண்டையும் ஒப்பிடாதீங்க.
எதிர்கட்சிகள் வந்து வாய்ப்பை வந்து தவற விட்டு விட்டது அப்படின்னு சொல்லிட்டு பிரபல அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு ஒரு பேட்டியில். அதிலும் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, கிட்டத்தட்ட பாஜக ஒரு முந்நூறு இடங்களில் வந்து வெற்றி வாகை சூடும் அப்படிங்கிறது வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
கணிப்புகள் எல்லாம் மெய்யாகாதுங்க, சரியா? மக்கள் தான் அதை தீர்மானிப்பார்கள், மக்கள் தான் அதை முடிவெடு முடிவெடுப்பார்கள், சரியா? அதனால மக்கள் தான் எஜமானர்கள். கடந்த காலங்களைப் போல சன் டிவி சொல்றது தான் நியூஸ் அப்படின்னு கிடையாது. அவ்வளவு பெரிய ஆகச்சிறந்த அரசியல் அறிஞர் இலவசமாக வேலை செஞ்சாரா? இலவசமாக வேலை செஞ்சாரா? நீங்கள் இங்கு உட்கார்ந்து கொண்டே உங்கள் நிறுவனத்திற்கு எதிராக, உங்கள் முதலாளிக்கு எதிராக பேசிவிட முடியுமா? பேச முடியாது. அந்த அரசியல் அழுத்தம் அது கருத்து கணிப்பு அல்ல, அது திணிப்பு. அது இந்த தேர்தலில் எடுபடாது. எப்படி எடுபடாதுன்னா, எல்லோரும் அரசியல்வாதிகள், எல்லோரும் அரசியல் பேச தெரிந்தவர்கள், எல்லோருக்கும் எல்லாம் தெரியக்கூடிய சூழல் சமூக வலைதளத்தின் அபரிவிதமான வளர்ச்சிகளாலும் இளைஞர்களின் அரசியல் தேடல்களாலும் உருவாகி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது எந்த விதமான பெரிய ஜித்துக்களும் உட்கார்ந்து இங்கே கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்கள் எஜமானர்கள், மக்கள் மன்றத்தில் யார் மெய்யானவர்கள், ஒரு குறு பகுதி, ஒரு சுருக்கமான பகுதி, உதாரணத்துக்கு இந்த பகுதி இருக்குன்னா இந்த பகுதியின் தேவை அறிந்தவர்களை உள்ளாட்சி தேர்தல்களிலும், சட்டமன்ற தேர்தல்கள் வரும் பொழுது இந்த எல்லையில் உட்பட்ட பகுதிகளுக்கு தேவையானவர்களை, தெரிந்தவர்களை, ஞானமுள்ளவர்களை, அனுபவமானவர்களை தேர்ந்தெடுப்பதிலும், நாடாளுமன்றம் என்று வரும்பொழுது அதற்கு பெரிய ஒரு பகுதி, இந்தியாவையே ஐநூத்தி நாற்பத்தி மூணாக கூறு போட்டு அதில் ஒரு பகுதியை முன்னிறுத்துகிற முகமாக இருக்கக்கூடிய தகுதியான வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய பக்குவம் வாக்காளர்களுக்கு வந்துருச்சு, நம்முடைய குடிமக்களுக்கு வந்துருச்சு. அதனால் கருத்து கண் கணிப்பு என்கிற பெயரில் இந்த மக்கள் அலை அடைந்திருக்கக்கூடிய அந்த வளர்ச்சியை, இந்த மக்களின் புரிதலை கொச்சைப்படுத்துகிற வேலையை கூலிகள், கை கூலிகள், காசுக்கான கூலிகள் விட்டுறணும்.
செய்யக்கூடாது. மக்களே அதை கொச்சைப்படுத்தக்கூடாது.
இப்போ புதிய தமிழகம் வந்து தென்காசியில் வெற்றி பெற்றால் மத்தியில் வந்து பிரதமராக வரக்கூடியவங்களை யாரை போய் ஆதரிக்க போறீங்க?
அது அதாவது இது தொடர்ந்து இது ஒரு ஃபண்டமெண்டலாகவே ஒரு ராங் டிஸ்கஷன், ராங் டிபேட்டுங்க. நடக்கக்கூடிய தேர்தல் என்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கானது, பிரதமருக்கானது கிடையாது. புரியுதுங்களா?
இல்லை, எந்த அணியாக இருந்தாலும் இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பேர் வந்து வந்தால் தானே ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கான ஒரு முகாந்திரம் இருக்க முடியும்.
ஏன் வந்து பல மாநிலங்கள் சேர்ந்து ஒரு கூட்டாட்சி உருவாகட்டுமே, ஒற்றைத்தன்மை கொஞ்சம் டைல்யூட் ஆகட்டுமே, விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து மாநிலங்களுடைய ரெப்ரசன்டேஷன் இருக்கக்கூடிய ஒரு புது ஜனநாயகம் தலைக்கட்டுமே.
இல்லை, இந்திய தேசியம் வந்து வேணுங்கிறீங்க, ஆனால் அதே சமயம் மாநிலங்களும் ஒன்றிணைந்து கூட்டாட்சிங்கிறீங்க, அது எப்படி?
இங்க கேளுங்க, மாநிலங்கள் கூட்டணை கூட்டமைந்ததுதான் இந்திய தேசியம். இந்தியா ஒரு நாடு இருக்கணும், இந்தியாவில் அனைவரும் சகோதரர்களாக சமத்துவத்தோடு வாழணும். புரியுதுங்களா? நாங்கள் இந்தியாவிலிருந்து எங்களை பிரித்து எடுத்துக்கிட்ட எடுத்துக்க போறோங்கிறது செப்பரேட்டிசம், அது பேசக்கூடாது. ஃபண்டமெண்டலாக அது ராங். ஒரு நபரை முன்னிறுத்தி இவருக்காக தான் தேர்தல் நடக்குதுன்னா மோடி ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலும் போட்டியிட்டு அவங்க அமைதியா இருக்கலாமே. மோடி வெர்சஸ் ராகுல் காந்தி, மோடி வெர்சஸ் மம்தா பானர்ஜி, அல்லது மம்தா பானர்ஜி வெர்சஸ் அப்படின்னு இருக்கலாமே. புரியுதுங்களா உங்களுக்கு? பல்வேறு தன்மையுள்ள பல்வேறு எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு வீட்டில் அண்ணன் தம்பிகளாக பழகணும். அந்த வீடு இந்தியா. புரியுதுங்களா? ஈக்குவல் ரெப்ரசன்டேஷன் இருக்கணுங்கிறது எங்களுடைய ஆண்டாண்டு கால குரல் கோரிக்கைங்க. நாங்கள் இந்திய அதுக்காக மாநிலத்தினுடைய உரிமைகளை பேசும் பொழுதே இந்திய தேசியத்திற்கு எதிராக பேசுவோம்னு தப்பு. திமுக பேசக்கூடிய பிரிவினைவாதத்திற்கும் புதிய தமிழகம் பேசக்கூடிய இந்திய தேசியத்திற்குமான வித்தியாசம் ஆக பெரியது. அதை கொஞ்சம் பொறுமையாக வந்து ஸ்டடி பண்ணணுங்க. புரியுதுங்களா? அது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டாக தான் இருக்கும், ஆனால் பட் ஸ்டடி பண்ணணும், பண்ணியே ஆகணும். புரியுதுங்களா? அதனால் ஒற்றை நபரை கொண்டு வந்து நிறுத்தக்கூடாது. ஐநூற்றி ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கக்கூடிய நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு ஒரு நபர் தான் ப்ரொஜெக்ஷன்னா எட்டு கோடி பேர் தாங்க பாஜகவினுடைய உறுப்பினர்களுங்க. இன்னும் நூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி மக்கள் இருக்கிறாங்க இந்தியாவில். புரியுதுங்களா? ஏன் அதிகாரத்தை பகிர்ந்தளியுங்கள், அதுக்கான டிஸ்கஷன் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுப்போம். புரியுதுங்களா? இருபத்தெட்டு பைசா மட்டும் இங்கே வருது, குறைவான வருதுன்னு ஏன் ஒரு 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 மாநிலத்தினுடைய பிரதமரே போராட வேண்டிய சூழல் கேரளாவில் உருவாகுதுல்ல? அது அந்த சூழல் வர ஆ வர வருதுல்ல.
மாநிலத்தின் முதலமைச்சர்
அப்போ அந்த சூழல் வராமல் இருக்கணும்னா நாம் இதை கொஞ்சம் இதை கொஞ்சம் ஜனநாயகத்தை நமக்கு ஏற்ற போல எல்லாரும் கூடி பேசி ஒரு முடிவெடுக்க வேண்டிய தேவை இருக்குல்ல, முடிவெடுப்போம்.
இறுதியாக
விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டு ஒரு நல்ல வளர்ச்சி இந்திய தேசம் எங்கும் வளரட்டும். இந்திய சு இந்தியாவில் வந்து சுதந்திரம் வாங்கும் பொழுது ஒன்றும் இல்லை, சும்மா விட்டுட்டு போனாங்க. வெறும் நிலம் இடம்தான் இருந்தது, மக்கள் இருந்தாங்க. அதை வச்சு இத்தனை ஆண்டுகளில் இந்த முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறோம். இன்னி இதை ஜனரஞ்சகமாக ஜனநாயகப்படுத்தி ஒரு ஆழ்ந்த விவாதத்திற்கு உட்படுத்தி இன்னும் அடுத்த கட்டத்திற்கு தேசத்தை இந்திய தேசியத்தை இந்திய தேசத்தை வார்த்தெடுத்து வளர்த்தெடுத்து உலக வல்லாரசு வல்லரசுகளுக்கு போட்டி போடக்கூடிய வல்லாதிக்க சக்தியாக நம்மை உருவாக்குவோம்.
வல்லரசு சக்தியாக வளருவோம். அதற்கு வந்து ஜன ஜனரஞ்சகமான ஜனநாயக ரீதியான விவாதங்களும் நடைமுறைகளும் தானே சரியாக வரும். அதை முன்வைக்கிறோம் நாம. குழப்பமில்லாத நடைமுறை இது.
தென்காசி தொகுதிக்குள்ளேயே வேட்பாளரான பிறகு வந்து krishnasamy அவர்கள் வந்து அங்கேயே முடங்கி விட்டார். அவர் வந்து கூட்டணி கட்சி வேட்பாளர்களை வந்து ஆதரித்து பிற தொகுதிகளுக்கு போக முடியல அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வந்து முன்வைக்கப்படுது. என்ன நடக்குது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த இப்போ விருதுநகருக்கு பக்கத்தில் அருகாமையில் இருக்கக்கூடிய விருதுநகருக்கு போயிருக்கிறாங்க. அடுத்து திட்டங்கள்லாம் இருக்குங்க. எங்களுடைய கட்சியினுடைய கேடர்ஸ் ஃபுல்லாக அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தலைவரே போகணுங்கன்னு கிடையாது. தலைவர் கட்சியினுடைய கேடர்ஸ் வந்து எல்லாம் அகாமடேட் பண்ணி வச்சுருக்காங்க, எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது விமர்சனம், உண்மை இல்லை. விமர்சனம் முன்வைக்கப்படுது, எஸ் அப்சல்யூட், அது உண்மை இல்லை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களோடு பண்ணமைக்கு மிக்க நன்றி சார்.